ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நான் வந்து மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க பாருங்க. நம்ம வந்து வதக்கி போட்டு செய்கிறோம். அதாவது மீன் குழம்பு வந்து நான் பாருங்கள், வெங் தக்காளி நாலு, பூண்டு ரெண்டு, வெங்காயம் பெரிய வெங்காயமே எடுத்திருக்கேன். அதே மாதிரி பாருங்கள், மல்லித்தூள் ஒரு மூணு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன், மஞ்சத்தூள். இது பாருங்கள், ஒரு அரை கிலோ மீன் பிஸ்ஸு, அதாவது இந்த நாட்டு மீனுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மீன் எடுத்துருக்கேன். இது சட்டி காயுது பாருங்கள். அடுத்தது வெங்காயம். நம்ம வதக்கி செய்கிறதுல நமக்கு வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதுக்கு வந்து கருவேப்பிலை, தக்காளியை போட்டுறேன்.
நம்ம இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த பாருங்க வதக்கி வச்சிட்டோம். கொஞ்சம் ஆறட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெறும் கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன், கொஞ்சம் வெந்தயம். நான் இது இந்த பவுட்ரு வந்து அரைச்சி வச்சுருந்தது. கடுகு, வெந்தயம், சீரகம், கடலைப்பருப்பு. இந்த பொடி வந்து சாம்பாருக்கு போடலாம், புளிக்குழம்பு போடலாம், ரசத்துக்கு போடலாம். நான் முதல்ல இது ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த தூள் வந்து நான் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த மல்லித்தூளையும் போட்டுக்கிறேன், இந்த மிளகாத்தூளும் மஞ்சத்தூள்.
இதில் புளித்தண்ணி, உப்பு, கல் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் கொதிக்கிட்டோம். இந்த மசாலாவை நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் மிக்சியில் போட்டிருக்கேன். ரொம்ப பாருங்கள், நான் கொஞ்சம் கரகரான்னு தான் அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸாக வேணாம். பாருங்க, கரகரான்னு தான் அரைச்சிருக்கேன்.
இந்த பொடி போடுறது நமக்கு வந்து சாம்பாருக்கு போட்டுக்கலாம், ரசத்துக்கு போட்டுக்கலாம். இது மாதிரி நான் அரைச்சி வச்சுருக்கேன். மாதத்துக்கு ஒருக்கா நான் அரைச்சிக்குவேன். இந்த மீனை நம்ம இப்போ போடலாம். நல்லா கொதி வரணும். இது தேங்காய் இல்லாமல் நம்ம செய்கிறதுனால இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப தண்ணியாக இல்லாமல் பாருங்கள், உங்களுக்கு தட தடன்னு தான் இருக்குது. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த மீனை நான் எடுத்து போடுறேன்னு பாருங்கள். மண்டை நான் பாதி வந்து எடுத்து வறுக்கிறதுக்கு வச்சுட்டேன்.
இந்த மீன் குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இது கொழுப்பு மீனுங்கிற வாசி கொஞ்சம் கொழுப்பாக நல்லா எண்ணெய் விட்டுரும். இன்னொரு கொதி வந்தால் நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறை மீன் குழம்புக்கு தேங்காய் ஊற்றாமல் இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து மீன் குழம்புக்கு தே தேங்காவே ஊற்ற மாட்டேன். இதே மாதிரியே வந்து நம்ம கருவாட்டு குழம்பும் வைக்கலாம், இதே மாதிரி புளிக்குழம்பும் வைக்கலாம். நம்ம எல்லா குழம்புமே இந்த மாதிரி மூணு குழம்புமே வச்சோம்னா அந்த பொடி போட்டு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது மாதிரி ஒரு முறை நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. ஒரு லைக் கொடுங்க, லைக் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மீன் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Okay, bye.